காதல் என்ற வார்த்தையை கேட்டாலே காதை பொத்திக் கொள்ளும் கிராமத்தில் மகனின் காதல் திருமணத்தை ஊரறிய நடத்தி வைத்த கிராமத்து பெற்றோர். காதலனுடன் செல்வதை தடுக்க மகளுக்கு மொட்டையடித்த பெற்றோர். கோபி அருகே உள்ள கவுந்தப்பாடி பொம்மன்பட்டியைச் சேர்ந்த கைத்தறி நெசவு தொழிலாளி குழந்தைவேல். இவரது மகன் சுரேஷ்குமார் எம்பிஏ படித்துள்ளார். படிப்பை முடித்த பின்பு சுரேஷ்குமார் தனியாக பங்குச்சந்தை வணிகம் செய்து வந்தார். இந்நிலையில் இவரது பங்கு சந்தை பிசினஸ் மூலமாக தெலுங்கானா மாநிலம் கம்மம் மாவட்டத்தைச் சேர்ந்த ரவி என்பவரின் மகள் சாய் வசந்தி கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அறிமுகமானார். கொரோனா காலத்தில் மற்ற தொழில்கள் கை கொடுக்காத நிலையில் பங்குச்சந்தையை மட்டுமே முழு நேரமாக கவனித்து வந்த நிலையில் சுரேஷ்குமாருக்கும் சாய் வசந்திக்கும் இடையே பழக்கம் காதலாக மாறியது. அதனைத் தொடர்ந்து இருவரும் கடந்த நான்கு ஆண்டுகளாக காதலித்து வந்த நிலையில் வழக்கம் போல இவர்களது காதலுக்கு சாய் வசந்தியின் பெற்றோர் முட்டுக்கட்டை போட்டதுடன் சாய் வசந்தி காதலனுடன் சென்று விடுவதை தடுக்க அவருக்கு மொட்டையடித்ததுடன் அவருக்கு திருமணம் செய்ய முடிவு செய்து அவசர அவசரமாக மணமகனையும் தேடி வந்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த சாய் வசந்தி இது குறித்து சுரேஷ்குமாரிடம் கூறவே உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறி கவுந்தப்பாடி வருமாறு கூறியுள்ளார். அதனை நம்பிய சாய் வசந்தியும் தெலுங்கானாவில் இருந்து கிளம்பி பேருந்து மூலமாக கவுந்தப்பாடி வந்தடைந்தார். இதற்கிடையே காதல் குறித்தும் காதலி வீட்டை விட்டு வெளியேறி கவுந்தப்பாடி வருவது குறித்தும் சுரேஷ்குமார் பெற்றோரிடம் கூறவே அவரது பெற்றோர்களும் ஊர் பெரியவர்களிடம் மகனின் காதல் குறித்து கூறியுள்ளனர். மகனை நம்பி தெலுங்கானாவில் இருந்து தனியாக இளம்பெண் வருவதை அறிந்த ஊர் பெரியவர்களும் விடிய விடிய ஆலோசனை செய்தனர். அதனைத் தொடர்ந்து பொம்மன்பட்டி வந்த சாய் வசந்தியை ஆறு வாரமாக வரவேற்றனர். காதலுக்கு கடும் எதிர்ப்பு இருக்கும் என நினைத்து பயத்துடன் வந்த சாய் வசந்திக்கு சுரேஷ்குமாரின் பெற்றோர் அளித்த வரவேற்பு பெரும் ஆச்சரியத்தை கொடுத்தது. அதனைத் தொடர்ந்து இருவருக்கும் புத்தாடைகள் அணிவித்து ஊர் பெரியவர்களுடன் சென்று அங்குள்ள கோவிலில் முறைப்படி தாலி அணிவித்து திருமணம் செய்து வைக்கப்பட்டது. ஒரு காலத்தில் காதல் என்று சொன்னாலே காதை பொத்திக் கொண்டு கடும் எதிர்ப்பு தெரிவித்த கிராமத்தில் இன்று காதல் திருமணத்தை ஊர் பெரியவர்களுடன் சேர்ந்து பெற்றோரே செய்து வைத்தது பெரும் வரவேற்பை பெற்றது. இது குறித்து கிராமத்து பெரியவர்கள் கூறும்போது ஒவ்வொருவரும் அவர்களது மகன் மற்றும் மகளுக்கு அவர்களுக்கு பிடித்த மாதிரி திருமணம் செய்து வைப்பதே வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டுள்ளனர். திருமணத்திற்கு பிறகு அவர்கள் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு பெற்றோரின் எண்ணமும். அதில் அவர்களுக்கு பிடித்தவர்களையே திருமணம் செய்து வைத்து விட்டால் மகிழ்ச்சியுடன் வாழ்க்கையை நடத்துவார்கள். சாதி மதத்தை விட மகனின் சந்தோஷம் தாங்க பெரியது என்றனர். அதனைத் தொடர்ந்து மணமக்களை அவர்களது நண்பர்களும் உறவினர்களும் வாழ்த்தினர்.
ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்கேன். ட்ரேடிங் மூலம் அறிமுகமானவங்க தான் சாய் வசந்தி. எங்களோட ஊர் வந்து பார்த்திங்கன்னா கம்மம், தெலுங்கானா ஸ்டேட்டில் சேர்ந்தவங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து எனக்கு பழக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து நாங்கள் லவ் பண்ண ஆரம்பித்தோம். இப்போது எங்கள் வீட்டில் வந்து அலைன்ஸ் பார்க்கறதுனால எங்களுக்கு எகெயின்ஸ்டாக இருக்கிறதுனால நேற்று அவங்க தெலுங்கானாலேருந்து தமிழ்நாட்டுக்கு இங்கே வந்துட்டாங்க. அதனால் இங்கே இருக்கிற ஊர் பெரியவங்களாம் சேர்ந்து எங்களுக்கு மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க.
எங்கள் தங்கச்சி பையன் தானுங்க சுரேஷ். அவங்க ஏதோ ஒரு பொண்ணை விரும்பிட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் சொன்னாங்க. திடீர்னு நைட் சொன்னாங்க, இந்த மாதிரி பொண்ணு வந்துட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. தெலுங்கானாவிலேருந்து வந்துட்டுருக்குதுன்னு சொன்னாங்க. சரி த மாப்பிள்ளை வந்ததுன்னா பரவாயில்ல, கல்யாணம் முடிச்சு வச்சிட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துருச்சு. வந்து நாங்கள் எங்கள் ஊர்லேயே வச்சு கோயிலில் கல்யாணம் வச்சு கல்யாணம் பண்ணி பண்ணி வச்சிட்டோம். இனி அவங்க நல்லா இருக்கட்டும். பொண்ணு எந்த பொண்ணாக தான் இருந்தாலுங்க, சாதி மதமெல்லாம் நாங்கள் பார்க்கறதில்ல. இப்போது எந்த சாதியாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் கல்யாணம் முடிச்சு வச்சிடலான்னு முடிவு பண்ணி கல்யாணம் முடிச்சு வச்சு இப்போ நாங்கள் வீட்டில் தான் வச்சுருக்கிறோம். அவங்களும் நல்லா பார்த்துக்குவாங்க. பிள்ளைய பற்றி எந்த தொந்தரவும் இல்லை, யாரும் பயப்பட வேண்டியதில்லை.
அக்கா பையன் வந்து தெலுங்கானா பொண்ணை விரும்பினேன். அப்புறம் அந்த பொண்ணத்தை மேரேஜ் பண்ணிக்கணும்னு அவனும் சொன்னான். அந்த பொண்ணு வந்து இவனைத்தான் மேரேஜ் பண்ணிக்கணுது அக்கா பையனைத்தான். அப்புறம் அந்த பொண்ணு தெலுங்கானாவிலிருந்து புறப்பட்டு வந்துருச்சுங்க. அக்கா பையன் தான் வேணும்னு, எங்கள் அக்கா பையன் தான் வேணும்னு. அப்புறம் காலையில் வந்துருச்சு பொண்ணு, இங்கே பைபாஸ் வந்துருச்சு. அப்புறம் வந்து இங்கே கவந்தப்படி வந்துருச்சுங்க. வந்து நாங்கள் கூட்டிகிட்டு வந்து இப்போ பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணி வச்சாச்சு. பொண்ணுக்கும் பையனுக்கு நல்ல விதமாக பார்த்துக்குவான் அந்த பொண்ணை. நான் இது அக்கா வீடும் வந்து அந்த பொண்ணை மக மாதிரி பார்த்துக்குவாங்க. பையனும் நல்ல விதமாக வச்சுருப்பானுங்க பொண்ணை.